நெஞ்சு வலி லெஃப்ட் சைடு பர்டிகுலர்லி இந்த ரிப்ஸ் ஓரத்தில், இல்லை ஸ்டர்னம் நடுவில், இல்லை டப் டப் டப்னு அந்த ஒரு பால்பிட்டேஷன் சவுண்டு வர்றது, அப்புறம் ஒரு கையில எல்லாம் வலி வர்றது, கையில் கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறது, கை விரல்ல மரமரப்பு இருக்கிறது, இந்த ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரபீசியஸில் வலிக்கிறது, இல்லை ஸ்கேப்புலா பின்னாடி வலிச்சு அப்படியே நெஞ்சில் முன்னாடி வலிக்கிறது, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிக்கிறது, ஸ்டர்னம்ல வலிக்கிறது, அப்புறம் தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, ஜால வலி, மூஞ்சில வலி, ஒரு பக்க தலைவலி, மைக்ரைன் எல்லாமே லெஃப்ட் சைடே வந்தால் ரொம்ப பேர் அது கண்டிப்பாக ஒரு ஹார்ட் சம்மந்தமான ட்ரபுளாக தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ஒரு இசிஜி எடுத்தால் பரவாயில்ல, 30-40 இசிஜி எடுக்கிறது, அதுக்கப்புறம் ட்ரெட்மில்லு, எக்கோ இந்த மாதிரி எடுத்து ரொம்ப வருஷமாக அதனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பர்டிகுலர்லி 16 வயசுல இருந்து 25-30 வயசுக்குள்ளே தான் இந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அவ்வளோ கம்மி வயசில் அவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருங்கிற எண்ணம் எப்படி வருதுன்னு தெரியல. எப்படி எவ்வளோ தடவை இசிஜி எடுத்து நார்மலாக இருந்தாலும் திரும்ப திரும்ப டெஸ்ட்டுக்கு போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் நான் ஒன்று மட்டும் கண்டுபிடிச்சிருக்கேன், திரும்ப திரும்ப வலிக்கிறதுனால தான் அவங்க திரும்ப திரும்ப அந்த யோசனைக்கு போகிறாங்க. வலி விட்டால் தானே அவங்க வந்து பயத்துலேருந்து வெளியேறுவாங்க. வலிச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி பயத்துலேருந்து யார் போனாலும் இது ஹார்ட் ட்ரபிள் இல்லை போங்க, இசிஜி நார்மல் அப்படின்னு அனுப்புகிறாங்கன்னா இது வந்து அப்போதைக்கு அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் திரும்ப வலிக்காமல் இருந்தால் அவங்க பாட்டில் சரின்ட்டு நிம்மதியாக இருப்பாங்க. திரும்ப வலிக்குது, திரும்ப பால்பிட்டேஷன் வருது, திரும்ப ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்குது, கையில் விரல் மரமரப்பு வருதுன்னா என்ன பண்ணுறாங்க, மயக்கம் வருது, எல்லாம் சேர்ந்து கன்ஃபியூஸ் ஆகி இன்டர்நெட்டில் படித்தாங்கனாலும் அது இது வந்து ஹார்ட்டோட ஒத்து போகிற மாதிரியே இருக்கிறதுனால என்ன இது இவங்க இல்லைங்கிறாங்க ஆனால் நம்மளுக்கு வலிக்குது அப்படின்ட்டு அவங்க பாட்டில் ரொம்ப ஃபீல் ஆகி சைக்கலாஜிக்கலாக ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டிக்குள்ளே வர்றாங்க. மன அழுத்தம், சோகம், ஃபியூச்சரை நினச்சி பயப்படுறது, அப்புறம் இல்லூசன், ஹாலுசினேஷன், நெகட்டிவ் திங்கிங்கு, இந்த மாதிரி எல்லாம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் பார்க்கவே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே பேரிஞ்ச மாதிரி இருக்கிறாங்க. பயந்து போய் தான் கால் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்னன்னா இது என்னன்னு கண்டுபிடிச்சா அதுக்குன்னு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அது சரியாக போகுது. ஆனால் என்ன ஹார்ட்டுன்னு நினச்சி போகிறவங்க ஹார்ட் இல்லைங்கிற அளவுக்கு தெரிஞ்சிட்டு வந்துடுறாங்க இசிஜியில். ஆனால் என்னன்னு மட்டும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்காங்க. இந்த வீடியோவில் நான் என்னங்கிறதையும் சொல்லிட்டு தீர்வும் சொல்லிடுறேங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக. அதாவது இது என்னன்னா 95% ஹார்ட்டோட சம்மந்தப்பட கிடையாது, ஒரு மசில் பெயினாக இருக்குது. அந்த இடத்துல மசில்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ரெயின் ஆகி வலியாக இருக்குது, இல்லை சம்டைம்ஸ் கேஸ்ட்ரைட்டிஸாக இருக்குது. அப்புறம் ஸ்டர்னத்துலேயும் ரிப்ஸ்லேயும் இன்ஃப்ளமேஷன், நீர் கோர்த்துக்கிட்டு காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் அந்த மாதிரி இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the time என்னவா இருக்குன்னா சர்வைக்கல்ல ஒரு கழுத்தில் C1, C2, C3, C4, C5, C6, C7ன்னு ஒரு ஏழு எலும்பு இருக்குது. அதுக்கு நடுவில் ஜவ்வு, நரம்பு எல்லாம் போகுது. நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. அங்கே ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா அதுக்கு கீழே நம்ம பாதம் வரைக்குமே பிரச்சனை. அங்கே நரம்பு கட் ஆயிடுச்சுன்னா ரெண்டு கை ரெண்டு கால் வராமல் போய், யூரின் டாய்லெட் போகிறதும் தெரியாமல் போய், நம்மளோட மோட்டார் அண்ட் சென்சரி ரெண்டுமே அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஸ்ட்ரெயின் ஆகி, சர்வைக்கல் ஸ்ட்ரெயினோ, சும்மா குனிஞ்சு செல்ஃபோன் பார்த்து, தலைவாணி பெருசாக வச்சு படுத்து மன அழுத்தம் ஆகி இதனாலேயோ, இல்லை வேற ஏதாச்சும் டூ வீலர் அதிகமாக ஓட்டுறது, இல்லைன்னா தூக்கமின்மை, இல்லைன்னா வந்து மன அழுத்தம், இது மாதிரி ஏதாச்சும் ரீசன்னால சர்வைக்கல்ல ஸ்ட்ரெயின் ஆயிடுறதுனால இது வரலாம். சர்வைக்கோஜெனிக் பெயின்னு சைக்கலாஜிக்கலாக டிப்ரெஸ் ஆகிறதுனால வரலாம். அப்புறம் disc bulge, disc protrusion, disc prolapse, ஜவ்வு வீங்கி ஜவ்வு விலகி ஜவ்வு தொத்தி இது வரலாம். இல்லைன்னா பிரேக்கியல் நியூராலஜியா, பிரேக்கியல் பிளெக்சஸ்லேருந்து வர்ற நரம்பு அழுத்ததுனால வரலாம். ஸோ இது கழுத்துலேருந்து ஆரம்பிச்சதுங்கிற மாதிரி அது நரம்புனால வலிக்குது, மசில் பெயின், அந்த இன்ஃப்ளமேஷன்னால, நீர் கோத்ததுனால வலிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு அந்த நாலேஜ் கிடைச்சிருது. அதை சரி பண்ணுறதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் போதும். 95% இது மாதிரி ட்ரபிளுக்கு எக்ஸசைஸ் தான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்குது. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் தான். என்ன செய்யணும், செய்யக்கூடாது. மல்லாந்து படுத்தா தலைவாணி பெருசாக வைக்கக்கூடாது, சைடில் படுத்தா பெருசாக வைக்கணும். டூ வீலரில் ஷாக் அப்சார்பர் சரியில்லாத டூ வீலர் அவ்வளோக்கா ஓட்டக்கூடாது. குனிஞ்சு செல்ஃபோன் அதிகமாக பார்க்கக்கூடாது. குனிஞ்சு வேலை செய்து வெயிட் தூக்கிறதை அவாய்ட் பண்ணணும். ரொம்ப ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிற மெத்தையில் படுக்கக்கூடாது. ஃபேமாக தரையில் பாய் போட்டு இரும்பு கட்டில் மரக்கட்டில் படுக்கணும். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இல்லாமல் மகிழ்ச்சியான அன்பான வாழ்க்கை வாழணும். இதெல்லாம் ஒரு அளவுக்கு தண்ணி 3-4 லிட்டர் குடிக்கணும். நைட்டு 9 மணி 10 மணிலேருந்து காலையில் 6 மணி 7 மணி வரைக்கும் தூங்கணும். இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னா நல்லது. ஸோ இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸில் ஒரு நாலு எக்ஸசைஸ் இன்றைக்கி நான் சொல்லித்தரேன். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் 7, தலையை நேராக வச்சு ப்ராப்பராக பண்ணணும். ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் 7. அதுக்கப்புறம் ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் 7. இதெல்லாம் நேராக தான் போய் வரணும். அடுத்து elevation 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax 1 2 3 4 5 6 7 8 9 10. Again elevation 1 2 3 4 5 6 7 8 9 3 1 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10. இதெல்லாம் ஜென்டிலாக பண்ணணும். மூணு தடவை செஞ்சு காட்டினேன், ஏழு தடவை. ஒரு செட்டுங்கிறது 7. இது மாதிரி மூணு செட்டு கூட செய்யலாம், 21 தடவை கூட. இது மாதிரிலாம் எக்ஸசைஸ் பண்ணி வலிக்கிற இடத்துல ஐஸ் வச்சு இந்த வலி இல்லாமல் இருங்க. அதை மீறி இது வலிச்சிட்டு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.